எப்படியான வேட்பாளர்கள் பாருங்க. திமுக நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களையும் அதிமுக நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களையும் நாம் தமிழர் கட்சி நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களையும் சீர்தூக்கி பாருங்கள். வெறும் காசை மட்டும் வச்சு பார்க்காதீங்க. ஒரு 1000 ரூபாய் உங்களுக்கு நான் இன்னைக்கு கொடுத்துட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போறேன்னு சொன்னா விடுவீங்களா? விடமா? என்ன செருப்பு கழட்டி அடிப்பீங்களா? இப்ப அதை தானே அவனு சொல்றான், எனக்கு வந்துட்டு 1000 ரூபாய் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், ஓட்டுக்கு காசு கொடுத்துட்றேன், என்னை இந்த நாட்டுக்குள்ள விடுங்க, நாட்டை முழுவதுமாக நான் கொள்ளையடிக்கிறேன்னு உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்கறான். அந்த ஓட்டுக்கு காசு கொடுக்கிற நாய்களுக்கு எப்படி நீங்கள் மீண்டும் மீண்டும் ஓட்டு போடுறீங்க? செருப்பு கட்டி அடிக்க வேண்டாமா? இந்த முறை உங்கள்கிட்ட ஓட்டுக்கு எவனாவது காசு கொடுக்கறேன்னு வந்தான்னா ராத்திரில இருட்டோட இருட்டா துண்டுக்குள்ள கையை விட்டுக்கிட்டு இந்த சொம்புல கையை விட்டுக்கிட்டு நல்லவன் வர்றான் சொம்பு தூக்கி உள்ள வையின்னு எவனாவது வந்தான்னா செருப்பை கட்டி அடிங்க. இது ஓட்டு என் உரிமை என்று சொல்லுங்கள். நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள், நியாயமானவர்களை தேர்ந்தெடுங்கள். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். சரியா? நீங்க வந்து நல்லா பேசுறீங்க, தமிழ் தேசியம் பேசுகிறீர்கள், உலக அரசியலை பேசுகிறீர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய நல்லவற்றை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து எங்கள்கிட்ட காட்டுறீங்க, அதெல்லாம் சரிதான். ஆனா பல்லாவரத்துக்கு என்ன செய்வீங்க? இந்த கேள்வி வரும்ல. பல்லாவரத்தில் நீங்கள் என்னை தேர்ந்தெடுத்து பாருங்கள், இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனைக்கும் உண்டான தீர்வாக முன்னோக்கி வந்து நிற்கக்கூடிய முதல் மகனாக நான் உங்களுக்காக வந்து நிற்பேன். இது சத்தியம். எப்படி? முதல் உறுதிமொழி, இங்க இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில் தான் எனக்கு 2 மகள்கள் இருக்கார்கள். அந்த 2 மகள்களும் படிப்பார்கள். ஏன் இந்த சத்தியத்தை கொடுக்கிறோம்? ஒரு அரசு பள்ளியில எம்எல்ஏவோட புள்ள படிக்குதுன்னா தான் அதனுடைய தரம் என்னவா இருக்குங்கிறது அவனுக்கு புரியும். ஏன் நீங்க வந்துட்டு ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளரோ அமைச்சரோ எம்எல்ஏவோ ஏன் நீங்க வந்துட்டு அரசு பள்ளியில படிக்க வைக்கிறது இல்ல? உங்க பிள்ளைங்களை தரம் இல்ல. அப்ப அந்த தரத்தை உயர்த்தணும்னா நாம் தமிழ் கட்சி சட்டம் இயற்றும். இங்க அரசு ஊழியர்களும் அரசு ஆசிரியர்களும் அல்லது இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் அவர்களுடைய பிள்ளைகளை இங்க இருக்கக்கூடிய அவர்கள் தொகுதிக்கு உட்பட்ட அரசு பள்ளிகளை தான் படிக்க வைக்கணுங்கிற சட்டத்தை இயற்றும் அப்படிங்கிறத ஆட்சி வரைவிலே நாம் கொடுத்திருக்கிறோம். அதை முதல் கட்டமாகவே செயல்படுத்துவோம். நாங்க ஆட்சிக்கே வரல, எம்எல்ஏ மட்டும் ஜெயிச்சோம்னா கூட அதை செயல்படுத்துவோம். ஏன்? எங்களுக்கு இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் அக்கறை இருக்கிறது, அதனால செயல்படுத்துவோம். இன்னும் கொஞ்ச நாள் இந்த 5 ஆண்டு திமுக என்னவெல்லாம் செய்திருக்கிறது என்பதே உங்களுக்கு தெரியும். மீண்டும் அவர்கள்ட்ட கொடுத்து இதை கொள்ளையடிக்கிற, நாட்டை கொள்ளையடிக்கிற இந்த திமுக கிட்ட மீண்டும் கொடுத்தீங்கன்னாக்க மலையெல்லாம் கொட்டஞ்சு எடுத்துட்டு போயிடுவான். இங்கே அனகாபுத்தூர்ல, இங்க காமராஜபுரத்துல போய் பாருங்க, மலையெல்லாம் பர்த்டேக்கு கேக் வெட்டுற மாதிரி வெட்டி துண்டு துண்டா எடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
வலிக்கல, மனசு வலிக்கல. ஒரு மலை உருவாவதற்கு 7 லட்சம் ஆண்டுகள் ஆகுங்கிறான். ஒரு மலையில கொஞ்சோண்டு உருவாகணும்னா அந்த டெக்டானிக் பிளேட் எல்லாம் இடிச்சு வெளியில கொண்டு வந்து அது மலையா உருவாகிறதுக்கு 7 லட்சம் ஆண்டுகள் ஆகுங்கிறான். குறைஞ்சபட்சம் அந்த 7 லட்சம் ஆண்டுல உருவானதை 7 மாசத்துக்குள்ள மொத்த மலையும் கொள்ளை அடிச்சுட்டு போறீங்கன்னாக்க திரும்ப எப்படா வளர்த்து எடுப்ப அப்படிங்கிற கேள்வியை மக்களாகிய நீங்க கேட்கணுமா இல்லையா? இதே அனகாபுத்தூர்ல ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி ஆற்றங்கரையோரமாக இருந்த மக்களை குப்பையை பெருக்கி வெளில வீசுறத போல வீசினான். இந்த திமுக தான் வீசிச்சு, இந்த ஆட்சியில இப்பதான் வீசிச்சு. இதே அனகாபுத்தூர்ல அண்ணன் வீட்டெல்லாம் இடிக்க போறாங்க அப்படின்னு சொன்னோன்னே நான் போய் அண்ணன்ட்ட போன் அடிக்கிறேன். அண்ணன் இந்த மாதிரி அனகாபுத்தூர்ல வீட்டெல்லாம் இடிக்க போறாங்கண்ணே, மக்கள்லாம் கதறாங்கண்ணே, நீங்க வரணும்ண்ணே, நேர்ல வரணும்ண்ணே அப்படின்னு. அதுக்கு அடுத்த நாள் அண்ணனுக்கு அவ்வளோ ப்ரோக்ராம் இருக்கு, ஷெட்யூல் இருக்கு, மொத்தத்தையும் கேன்சல் பண்ணிட்டு அண்ணன் ஒரே வார்த்தை தான் சொன்னாரு, எப்படி வீட்டை இடிக்கிறாங்கன்னு நான் பாக்குறேன்டா, நான் முதல்ல வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அடுத்த நாள் காலையில வந்து நின்னார். வந்து நின்னு மொத்த மக்களோட இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார். இது ஏற்கனவே நடந்துச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி இடிக்க வந்தப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்தாரு, நாம் தமிழ் கட்சியினர் போராட்டத்தை நடத்தி அதை நிறுத்தி விட்டார்கள். அதே போல நிறுத்திவிட முடியும் என்று நாங்கள் வந்து நின்னோம். ஆட்சியாளர்களை அண்ணன் அன்னைக்கு கேட்காத கேள்வி இல்லை, துளைக்காத கேள்விகள் இல்லை. ஆனா அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் எப்படி தடுத்தாலும் உங்களை கைது செய்துவிட்டு துணை ராணுவத்தை வைத்தாவது நாங்கள் இது இடித்தே தீர்வோம் அப்படின்னாங்க. துணை ராணுவத்தை வச்சு இடிக்கிற அளவுக்கு எங்களுடைய மக்கள் செய்த குற்றம் என்ன சொல்லுங்க? கேட்டா ஆற்றங்கரையை ஆக்கிரமித்து விட்டார்கள். ஏண்டா டேய், கருணாநிதிக்கு சமாதியை கொண்டு போய் கடற்கரையில வச்சிருக்க, அது ஆக்கிரமிப்பா இல்லையா? நாங்க வந்தா அதை இடிச்சு தூக்கி குப்பையில போடுவோம். நீ பாப்ப, நீ பாப்ப, என் மக்களை எப்படி வந்துட்டு குப்பை போல வீசினேயோ அதை உன் அப்பனை வெட்டி உனக்கு இடிச்சு அந்த கல்லறையை கொட்டும் போதுதான் உனக்கு அந்த வலி புரியும். ஒரு கர்ப்பிணி பெண்ணுங்க, நிறை மாத கர்ப்பிணி பெண்ணு, என் வீட்டை இடிக்கிறாங்க அப்படின்னு அவங்க வயித்தை புடிச்சுக்கிட்டு அழுத காட்சி என் கண்ணு முன்னாடி வலியோட இருக்குது. விட்டுருவோன்னு நினைக்கிறீங்களா? இந்த மக்களுக்கு நீங்கள் செய்த கொடுமை எல்லாம் நாங்க விட்டுட்டு கடந்து போயிருவோம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஏதோ இவங்க வந்துட்டு மூளையில நின்று தொண்டை தண்ணி கிழிய கத்திட்டு போயிருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் பிடிக்காமல் விடமாட்டோம். அப்படி நேர்மையாக பிடித்த அந்த ஆட்சி அதிகாரம் எங்கள் மக்களுக்கு உண்டானதாக இருக்கும். அப்போ நீங்க பதுக்கி வச்சிருக்கிற கொள்ளை அடிச்சிருக்கிற காசு எல்லாத்தையும் புடுங்கி வெளில கொட்டுவோம், நடு ரோட்ல கொட்டுவோம். நீங்க பாப்பீங்க, அது பல்லாவரத்திலிருந்து தொடங்கும் என்பதை உறுதியாக சொல்லுகிறேன், உறுதியா சொல்றேன். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த முறை 26 சட்டசபைக்குள்ள போகும்போது அண்ணன் சீமானோடு நாங்களும் உள்ள போறோம். பல்லாவரம் சார்பாக நான் உள்ள போறேன். நீங்க பாப்பீங்க நாம் தமிழ் கட்சியினுடைய வீரியம் என்ன என்பதை சட்டமன்றத்தில் நீங்க பாப்பீங்க. உங்களுக்காக குரல் கொடுப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுங்கள்.
பல திட்டங்களை முன் வச்சிருக்கிறோம். ஒரு சாக்கடை சரியாக கொண்டு போறதுனாக்கா அதை எப்படி சரி செய்வது கொண்டு போறது, ஒரு மழைநீர் வடிகால் வைப்பதுனாக்கா எப்படி கொண்டு போய் கட்டியிருக்கான் பாருங்க மழைநீர் வடிகால்னு 4000 கோடின்னாங்க. 4000 கோடியில மழைநீர் வடிகாலை வச்சுட்டு ஒரு சொட்டு மழை தண்ணி நிலத்தடி நீருக்குள்ள போகாத மாதிரி கட்டி வச்சிருக்கான். சிமெண்ட்டை போட்டு 4 பக்கமும் கட்டி வச்சுட்டா ஒரு சொட்டு தண்ணி நிலத்தடிக்குள்ள போகாது. இது பேரு மழைநீர் வடிகால். இதை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க? கூவத்துல கலக்கிறது. கூவம் எங்க போவோம்? நேரா கடலுக்கு போவோம். கடல்ல இருந்து என்ன பண்றது? நீரை சுத்திகரிச்சு குடிநீரை கொண்டு வருவோம். இதுக்கு பேர் ஒரு திட்டம். ஏன்டாடே அந்த மழை நீரை சரியாக சேகரித்து இங்க மண்ணுக்குள்ள கொண்டு போய் மழை நீரை நம்ம வந்துட்டு ஸ்பாஞ்சு சிட்டின்னு சொல்லுவாங்க, அது போல இங்கேயே ஊற வைத்து சரியான நீரை கொண்டு வந்தால் எங்க அம்மாவும் தாய்மார்களும் குடத்தை தூக்கிட்டு ரோடு ரோடா அலையிறதை தடுக்க முடியும். திட்டம் இல்லை. சாலை ஓரங்கள்ல நாம சொல்றோம், இப்ப வந்துட்டு இங்க வாகனங்களை நிறுத்துவதற்கு இங்க எங்கேயாவது ஒரு இடம் இருக்கா காட்டுங்க. ஏன் இல்ல? திட்டமிடல் இல்ல. சிட்டி பிளானிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நோக்கிய பார்வையே அவர்களுக்கு இல்ல. அப்ப அதை நோக்கி பார்வையில கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நாங்க சொல்றோம் வெர்டிக்கல் பார்க்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய செங்குத்து வாகன நிறுத்தங்களை நாம் தமிழர் கட்சி வந்தால் எல்லா பகுதிதோறும் நாங்கள் உருவாக்கி கொடுப்போம். அந்த செங்குத்து வாகன நிறுத்தங்களை ஒரே ஒரு செயலியின் மூலமாக உங்களோட கனெக்ட் பண்ணி வச்சிருப்போம். நீங்க ஒரு நொடி தட்டுனீங்கன்னா போதும், நீங்க போகக்கூடிய பகுதியில எங்க வாகனத்தை நிறுத்த முடியும் அப்படிங்கறத சொல்லிரும். நீங்க நேரா கொண்டு போய் பார்க்கிங் பண்ணா போதும். ஏன் இதை சொல்றோம்? ஏன்னா இந்த வாகனத்தை எங்கே நிறுத்துவது என்று தெரியாமல் தேடி அலைவதனாலும் சாலை ஓரங்களில் சரியாக நிறுத்தப்படாத வாகனங்களினாலும் தான் டிராபிக் அதிகமாகுதுன்னு ஆராய்ச்சி சொல்லுது. இதை நீங்க முறைப்படுத்திட்டீங்கன்னாக்க உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வாகன நெரிசல்களை ஒரு நொடியில் சரி பண்ண முடியும். நோக்கம் இல்லை, அறிவு இல்லை, அதை செயல்படுத்துறது இல்லை. அண்ணன் சொல்லியிருக்கிறாரு ஒரு திட்டம், நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. பெண்களுக்கு நாங்கள் தான் பாதுகாவலர்கள் இவர்கள் சொல்றாங்கல்ல. நாம் தமிழர் ஆட்சியில ஒரே ஒரு திட்டம், அது என்னன்னாக்க பெண்களுக்கு ஒரே ஒரு வாட்ச் போலவோ அல்லது டாலர் போலவோ ஒரு பட்டன் ஒண்ணு கொடுத்துருவோம். 3 நொடிகள் நீங்கள் தொடர்ந்து அழுத்தி பிடித்தால் உடனடியாக அது காவல்துறைக்கு அழைப்பு கொடுக்கும். அதுலயே இது சிம் கார்டு இருக்கும், அதுலயே வந்துட்டு ஸ்பீக்கர் போன் இருக்கும். இது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க நீங்க டாலர் போல போட்டுக்கலாம், போயிட்டே இருக்கிறீங்க. ஒரு ஆபத்து உங்களுக்கு வருது, தெரியாம அப்படி அழுத்திட்டாலும் அது கால் போகாது. ஆனா 3 நொடி தொடர்ந்து அழுத்தி பிடித்தீங்கன்னா உடனடியாக உங்களோட ஜியோ லொகேஷன் அனுப்பிச்சிட்டு காவல்துறைக்கு உடனடியாக அழைப்பு போயிடும். அவங்க எடுத்துட்டாங்கனாக்கா நீங்க வந்துட்டு எங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன ஆபத்து இருக்குது அவங்களால பேச முடியும். இதுலயே நீங்க உங்களால பேச முடியும். செல்போனை எடுத்து அதுல 108 போட்டு நீங்க வந்துட்டு தேடி கண்டுபிடிச்சு அதெல்லாம் தேவையே இல்லை. அதே போல வயதானவர்களுக்கு, வயது முதிர்ந்தவர்களுக்கு நீங்க வந்துட்டு அதே போல ஒண்ணு கொடுக்குறோம்னாக்கா அது நேரடியாக 108 ஆம்புலன்ஸுக்கு அழைக்கும். ஒரு நிமிஷம் அது வந்துட்டு 3 நொடிகள் அழுத்தி பிடிச்சா உடனடியாக அது அழைப்பை கொடுத்து உங்களை காப்பாற்றக்கூடிய நிறையில அது நிறுத்தும். இது போல பல திட்டங்களை முன் வச்சிருக்கிறாரு அண்ணன். ஒண்ணு ஒண்ணா அறிவிக்கும் போது உங்களுக்கு நிச்சயமாக தெரியும் நாம் தமிழர் கட்சி எப்படியான ஆட்சி முறையை வைத்திருக்கிறது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அந்த பிரச்சனைக்கு உண்டான சரியான தீர்வை எடுத்து வைக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. நீங்கள் அதை சீர்தூக்கி பாருங்கள் என்று தான் உங்கள்ட்ட சொல்றோம். நீங்க இதெல்லாம் கவனிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே ஒரு முறை அரசியலை நீங்கள் கவனித்து விட்டால், ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி அந்த பெட்டியில கை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நொடி சிந்திச்சிட்டீங்கன்னா, நான் சரியான நபர் தான் தேர்ந்தெடுக்கிறேனா, நான் தேர்ந்தெடுக்கிற நபர் நல்லவன் தானா, படிச்சவனா, கொள்ளையடிக்காதவனா, இந்த மக்களுக்கு நல்லது செய்வானான்னு நீங்க தேர்ந்தெடுத்து நீங்க சிந்திச்சுட்டாலே போதும், உங்களுடைய விரல்கள் தானாக விவசாய சின்னத்தில் போய் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிக்கும். அப்படியாக இந்த முறை 2026 நாம் தமிழர் கட்சி நிற்கக்கூடிய 234 தொகுதிகளிலும் முதல் பட்டியல் முதலிடத்தில் இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை தாருங்கள், எங்களுக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த பல்லாவரத்திலே மருத்துவர் கார்த்திகேயன் ஆகிய எனக்கு ஆதரவை தந்து விவசாய சின்னத்தில் வாக்களித்து எங்களை சட்டமன்றத்துக்குள் அனுப்புங்கள், உங்களுக்காக எங்கள் குரலை ஒலிக்க விடுங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.